ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமாக? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம எல்லாரும் பார்த்துட்டு. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா குக்கிங், அதாவது குக்கிங் வீடியோ தான் போட போகிறேன். நிறைய வந்து இப்போ நான் வந்து போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கேன், நிறைய பார்த்துட்டு இருப்பேன். இப்போ வந்து நான் லைவ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நாலரை டு அஞ்சரை லைவ் வந்து போட்டுட்ருக்கேன். ஒன்றும் இல்லை, லைவில் வந்து நீங்கள் வந்து இந்த குக்கிங்கோட ரெசிபியோட பற்றியோ இல்லை இதை பற்றியோ எது டவுட் இருந்தாலும் கேட்கலாம். மாடித்தோட்டம், நான் வந்து மாடித்தோட்டம் குக்கிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா நம்ம சேனலில். அது சம்மந்தமான விஷயம் எது இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். உங்களுக்கு எதாவது ப செஞ்சு தரணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து செய்யலாம். நேற்றுக்கு வந்து நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, குழம்பு வகையெல்லாம் வந்து செஞ்சு போடுங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம வந்து அதான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வெத்த குழம்பு தான் வைக்க போகிறேன். சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டுட்டு ஒரு வெத்த குழம்பு வைக்க போகிறேன். பயிரை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அது ஏற்கனவே நிறைய போட்டிருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி பண்ணுறதுனால ஒரு தடவை அப்படியே வந்து காமிச்சிடுறேன். இப்போ எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் வந்து வரும், தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸும் பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயறு பயறு தான் வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். பயரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அந்த பக்கம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா புளி கரைச்சி கொட்டி சின்ன வெங்காயம் நல்லா ஒரு இருபது முப்பதுக்கு உரித்து வச்சுருக்கேன். நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டும் நல்லா ஒரு பெரிய ஒரு சின்ன சின்ன பூண்டுனால ஒரு நல்லா ஒரு பெரிய சைஸாக வந்து அப்படியே ஒன்று ஒருத்தர் உரிச்சு வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம வதக்கி வத்த குழம்பு வந்து வைக்க போகிறோம். பொடி போட்டு தான் வந்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இதில் வந்து இந்த வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் வதக்கிட்டு நம்ம புளியை கரைச்சி விடலாம். இது நிறைய விதமாக பண்ணலாம். கடைசியில் நம்ம இதை இது பண்ணி தாளித்து புளியெல்லாம் கரைச்சி கொட்டிட்டு அப்புறமா இதை போட்டுட்டு அப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டுனா ஃபஸ்ட்டு இதை வதக்கிட்டு இப்படி வந்து பண்ண போகிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பயருக்கு வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அது எண்ணெய் விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து குழம்பு வத்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்க போகிறேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம், அப்புறமா புளி கரைச்சி விட்டுக்கலாம். இந்த பூண்டையும் அலம்பி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம்.
இது இந்த ஒரு பக்கம் இந்த வெங்காயம் இதுவும் வந்து அப்படியே ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, பயிருக்கு வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு கொஞ்சம் வெடிச்சதுக்கப்புறமா நம்ம பருப்பெல்லாம் போடலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் இது வந்து வதக்கிப்போம். புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நெல்லிக்காய் பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு நான் இது வத்த குழம்புங்கிறதுனால மெயினாக வந்து புளி தான் முக்கியம். அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக்கியிருக்கேன். சண்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்பயுமே இங்கே வந்து சிம்பிள் சமையல். ஒன்று பிரியாணியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வத்த குழம்பு இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக பிரியாணியாக இருக்கலாம். நேற்றுக்கு வந்து பிரியாணி வந்து அவள் வந்து பண்ணிட்டான். அதனால் நான் வந்து வீடியோஸ் வந்து அதனால் எதுவும் எடுக்க முடியல. லஞ்ச் பாக்ஸஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டிஃபன் பண்ணிக்கிறதுனால லஞ்ச் எதுவும் கூட சாதமாக வெரைட்டிஸ் எதுவும் பண்ணாததுனால நான் இந்த வீடியோ போடல. தொடர்ந்து வரும். நான் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து போட்டுட்ருக்கேன். கடுகு வந்து வெடிச்சுட்டு வருதா, இப்போ வந்து பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். பயிறு வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு நம்ம மாடியில் வந்து லைவ் டெய்லி போட்டுட்ருக்கேன். நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் காய்ச்சிட்டு இல்லையா, அதுதான் இது. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா இப்படி இப்படி நல்லா பெருசு இந்த அளவுக்கு நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்து எல்லாம் அப்படியே வெடிச்சுட்டே வருது இல்லையா. இப்போ இதையும் போட்டுட்டு நம்ம உப்பு உப்பு மஞ்சப்பொடி, இதில் ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சப்பொடி கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கூட திருப்பி நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு போட்டு. காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பார் பொடி நாங்கள் வீட்டில் அரைச்சி சாம்பார் பொடி தான் போட போகிறேன். இது வதங்கி எடுத்து இல்லையா, இந்த பக்கம் செவக்கிறதுக்குள்ளே புளியை வந்து கரைச்சி விட்டுடுவோம். நல்லா கெட்டியமாக புளி வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. புளி வந்து கரைச்சாச்சு. இந்த பக்கம் பயிரை வந்து போட்டிருக்கேன். இப்போ ரெண்டுத்துக்கும் தேவையான பொடி, பெருங்காயம் எல்லாமே வந்து போட்டுக்கலாம். இது வந்து நம்ம புளி வந்து கரைச்சி விட்டாச்சா, புளி சக்கையெல்லாம் இருக்குது மேலே. புளி வந்து கரைச்சி விட்டாச்சு. இதுக்கு தேவையான பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு பெருங்காயம் அவசியம் இல்லை பயிருக்கு. அடுத்தது மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இதுக்கும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது பொடி வந்து இதுதான் காரம், வேறு காரம் இல்லை இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கலாம். நான் நல்லா ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூனுக்கு மேலே போட்டுக்கிறேன். வத்த குழம்பு நல்லா காரம் தான் அதுக்கு நல்லா வேணும் இல்லையா, நல்லா புளிப்பும் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நல்லா ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம எல்லாமே வந்து போட்டுண்டாச்சு. குழம்பு வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த சைடு இதை வந்து நல்லா கலரி விட்டுக்கிறேன் நான். நல்லா அப்படியே விட்டிங்கன்னா அது அப்படியே அது பாட்டுக்கு கொஞ்சம் நல்லா முறை முறைன்னு ஆகிட்டுருக்கும். ரொம்ப முறை ஆகாது, கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டுருக்கும். ஒரு பக்கம் இதை நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இது இந்த பக்கம் வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நமக்கு கடைசியில் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபி பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்கலாம். எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு லைக்கோ ஒரு கமெண்ட்ஸ் பண்ணி போகலாம். நம்மளோட ரெசிபிஸ்லாம் எப்படி இருக்குது அதுவும் வந்து நீங்கள் சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. தொடர்ந்து நான் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நானும் வந்து உங்களுக்கு தொடர்ந்து போட்டுகிட்டே வரேன். நாலு டு அஞ்சில் நம்ம லைவ் வந்து வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட டவுட் எது இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து கேட்கலாம். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அதில் கூட போடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். நம்ம குழம்பு நல்லா திக்காக கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பயிறு பயிர் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு பாருங்க, சூப்பராக வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. சாதம் வந்து முன்னாடியே வந்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிச்சிடலாம் நம்ம. இப்போ இந்த பக்கம் வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன் பேனு. இப்போ வந்து நல்லெண்ணெய் தாளிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நல்ல நல்லெண்ணெய் வந்து விட்டுருக்கேன்.
எண்ணெய் வந்து நல்லா காயட்டும், தாளிச்சிக்கலாம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டோட சேர்ந்து வத்த குழம்பு ரொம்ப சூப்பராக நல்ல வாசனை நல்லாயிருக்கு. உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக நிறைய பேர் பார்க்கா தெரியாதவங்களுக்கெல்லாம் வேண்டி புதுசாக பண்ணுறா சமைக்கல, புதுசாக சமைக்க ஆரம்பிச்சிருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் வேண்டி நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிறேன். இப்போ முன்னாடியே நம்ம எல்லாம் இதில் பவுட்ரு பொடி கிடி எல்லாமே எல்லாம் போட்டாச்சு, எதுவுமே போட தேவையில்லை. தாளித்து விட்டால் போதும். நல்லா கொஞ்சம் கூட கொதிச்சு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா பாருங்கள், கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா நான் சின்னதில் வச்சுருந்தேன், பெருசாக்கிக்கிறேன் கொஞ்சம். குழம்பு வந்து கொஞ்சம் கொதிக்கிற ஆறு வரைக்கும் இந்த இதுவும் ஃப்ரை ஆனால் கரெக்டாக இருக்கும். பயரம் இது வந்து போட்டாச்சு. நம்மளோட வத்த குழம்பு ரெடி ஆகிடுது. நல்லா கொதிக்கணும், கொஞ்சம் கூட நல்லா கொதிச்சு குறுகி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிறேன், கொதிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம குழம்பு வந்து சூப்பராக திக்காக நல்லா கொதிச்சாச்சு. நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட குழம்பு ரெடி. இந்த பக்கம் பயரம் வந்து நல்லா ரெடி ஆகிடுது. ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட குக்கிங் ரெசிபி என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் மாதிரி பார்த்துட்டே வாங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம இனி அடுத்து வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you. இங்கே பாருங்கள், நம்மளோட பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு வத்தக்குழம்பு சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து, இந்த பக்கம் பயரும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுடுற சாதத்தில் இதை போட்டுட்டு சுட்டெண்ணெய் விட்டுட்டு இந்த சாதம் சாப்பிட்ணும், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வாடாமல் ஏதாவது அப்பளமோ பொரித்து தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இனி அடுத்து வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.